ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஒரு வழியாக அடித்து பிடிச்சி மலையில் சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
ஆமாங்க, அங்க ஹாய் சொல்றாங்க.
செல்லக்கிட்டியோ இந்த vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் இன்ஃபோ அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து நம்ம பார்த்துடலாம். அவங்க தெரிஞ்ச நம்ம ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவல் vlog, class பற்றி, குழந்தைங்க வீடியோஸ், அப்புறம் vlog, இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல என்டர்டைன்மெண்ட்டான வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க சேனல் லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காக எங்களுக்காக ஆதிக்குட்டிக்காக அவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ண சொல்லு தங்கம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்களாமா.
அவனுக்கு போடுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அமுத்திருங்க கண்டிப்பாக.
ஆ சாப்பிட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. சார்ஜரு, காற்றடிக்கிறது, ஃப்ளாஸ்க்கு, இதே இத்தனை
அது அடியில் தம்பியோட பேம்பர்ஸு, அப்புறம் அவனுக்கு செர்லாக்கு தான்.
துணி. இங்கே பாருங்க எத்தனை கட்டப்பைன்னு.
நம்ம கடையில் சாப்பிட்டுக்கோ, தம்பி கடையில் வாங்கி கொடுக்க முடியாதுல்ல, அதனால அவளு செர்லாக்கு இதெல்லாம் எடுத்திருக்கேன்.
ஆமாம், சரி சரி, ரெடிமேடாக காருக்குள்ளேயே உட்காந்து தயாரித்து கொடுத்துற மாதிரி.
ம் ஆமாம், ஏ ஊன் சொல்லிடு, டாட்டா போகலாம்.
வேலை முடிஞ்சுது. குட்டி தங்க கிளம்பலாமா?
ரியாக்ஷன் கொடு. கிர்ரு போகலாம். ஆதிக்குட்டிக்கு கிர்ரு போகணுமா?
சாமி கும்பிட்டாச்சு, எலுமிச்சம் பழமெல்லாம் முறிச்சு வந்து வச்சாச்சு.
ஆமாங்க
இது கற்பூரம் அணைஞ்சு இதை உடச்சிட்டு நம்ம சென்னைக்கு கிளம்பலாம்.
ஆமாங்க, சேஃபாக போயிட்டு வர போகிறோம். அணைஞ்சிருச்சு, சதறி விட்டது.
விட்டது. ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக 11:40க்கு வண்டி எடுத்தது.
ஆமாம்,
1:40க்கு தான் நிறுத்தினேன். 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தாச்சு.
2 மணி நேரம் அப்படியே நிறுத்தாமே வந்துட்டோம்.
இப்போ சேலம் தாண்டி வந்துட்டோம். இன்னும் 350 கிலோமீட்டர் போகணும்.
ஆமாம்,
கவுண்டர் மிஸ்ஸில் சாப்பிட வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கவுண்டர் மிஸ்ஸில் சாப்பிட்ருக்குறோம். நான் வந்து ஒரு தலைக்கறி வாங்கினேன். காயத்ரி தான் கறி வேணான்ட்டான்.
நான் வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டேன், சாம்பார் சாதம்.
ஆமாம், தம்பி வந்து பேர் உட்கார வச்சாச்சு. சாப்பிட்டு கிளம்பலாம். பாதிக்கு பாதி தூரம் வந்தாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா 208 கிலோமீட்டருக்கு பைபாஸ்க்கு. இந்த பைபாஸ்க்குங்கிற சென்னைக்கு நான் பைபாஸே தாங்க, பரவாயில்லைங்க. நான் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சேன். பைபாஸில் ஜாலியாக போயிட்டுருக்குறோம். இன்னும் 30 கிலோமீட்டர் பைபாஸ், அதுக்கப்புறம் பைபாஸ் தான். பைபாஸே தான் போயிட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒரு ஹோட்டலுக்கு வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகிற பசங்க ஹோட்டலுக்கு வந்தோம். இப்போ ஏதாவது சாப்பிட்டு போகணுன்ட்டு காப்பி, மிளகா பஜ்ஜி, அப்புறம் வந்து இவருக்கு ஹார்லிக்ஸ்.
டீ காஃபி வேண்டாம்.
ஆமாம், இன்னொரு 100 கிலோமீட்டர் போயிட்டு எங்கேயாச்சும் ரூம் போட்டுற வேண்டியதுதான்.
ம்
இப்போதான்ப்பா ஏதோ சென்னைக்கு போகிற மாதிரி தெரியுது. சூப்பராக இருக்குதுல்ல?
ஆமாம், லைட் வெளிச்சம் பயங்கரம் செம்மையா இருக்கு.
ஆமாம், இன்னும் பார்த்தீங்கன்னா 109 கிலோமீட்டர் காட்டுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகிற இடத்துக்கு. 2 மணி நேரம் போய்கிட்டு இருக்கோம். ரூமுக்கு வந்தாச்சு.
ஆமாங்க, போண்டா வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா?
என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆள் பாருங்க, தசோடுக்காதவங்க புளி மூட்டையாட்டா.
பையன் பால்புடி மட்டும் மறக்க ஒல்லியாகி காட்டுறேன்.
ஆ சரி, சேலை கிட்டிமா தேங்காய் கிட்டிட ஒரே ஜாலியாக இருக்குது. இந்த மெத்தை நல்லா பஞ்சாட்டு இருக்குதுல.
ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு.
அப்படியே ரீச் ஆகிட்டோம்.
ஆமாம்.